Hello friends, welcome to Lithika samayal. சளி பிரச்சனைக்கு சைனஸ் பிரச்சனைக்கு இந்த கீரையை வச்சு சமைச்சு சாப்பிடுங்க, சீக்கிரமாகவே குணமாயிடும். இந்த கீரையோட பேர் வந்து வேலைக்கீரைன்னு சொல்லுவாங்கங்க. இதை வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. தெருவோரத்தில் பொது இடத்துல நிறைய முளைஞ்சி கிடக்கும். ஆனால் இந்த கீரையோட வேல்யூ நமக்கு பல பேருக்கு தெரியாது. ஆனால் சளி தொந்தரவு சைனஸ் பிரச்சனைக்கெல்லாம் இது ரொம்ப நிரந்தர தீர்வுங்க, சீக்கிரமாகவே குணமாயிடும். இந்த கீரையை வச்சு நம்ம ஒரு காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா சட்டி சூடாகிடுச்சிங்க. இப்போ வந்து ரீஃபண்ட் ஆயில் இல்லைன்னா நல்லெண்ணெய் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சேர்த்துப்போம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சிங்க. இப்போ நம்ம வந்து அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியணுங்க, நல்லா பொரியட்டும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இந்த டைமில் நான் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கட்டி பூண்டை தோல் உரித்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம் எல்லாத்தையும். எல்லாம் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதங்கி விடணும். இப்போ இந்த டைமில் நம்ம வேலைக்கீரையை வந்து நம்ம பறித்து சுத்தம் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கோங்க. இதுதாங்க velakeera. இது நமக்கு வந்து ஒரு ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு செடியிலேருந்து பறிக்கும் போது. ஆனால் நமக்கு சமைச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். இப்போ அலசி வச்ச கீரையை இதனோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கீரை வந்து நல்லா வதங்கும் போது நல்லா சுருள வதங்கணும். அப்போ தான் இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கீரையை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருள வதங்கணுங்க. இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்காங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேங்க. இப்போ அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணுங்க. 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நம்ம குழம்பு கூட்டி வைக்கும்போது ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம 10 நிமிஷம் கழித்து பார்க்குறோம், நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த அளவு இருக்கணும். நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவு இருக்கணும் குழம்பு. அப்போ தான் நமக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு மீன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்குங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சைனஸ் பிரச்சனைக்கும் சளி பிரச்சனையும் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த குழம்பு செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க, சீக்கிரமாகவே குணமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.